ஆக்சுவலாக நல்லா இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இது வந்து புது விதமான சப்ஜெக்ட். ஏன்னா இப்போ நிறையா வந்து ஆக்ஷன் பேஸு அந்த மாதிரி வர நேரத்தில் ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக ஆதரவு தெரிவிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி வந்து கான்செப்ட்ஸ்க்கெலாம் நம்ம வந்து ஆதரவு தெரிவித்தாதான் இது போல் பல கான்செப்ட்ஸ் வரும். படம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. அதாவது ஃபஸ்ட் ஆஃப் இன்டர்வல் வரைக்குமே வந்து என்ன நடக்க போகுது, என்ன ஆகுது, என்ன ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எலிமெண்ட்ஸை வச்சுருக்காரு டைரக்டர். மற்றபடி மியூசிக் அண்ட் நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக சொல்ல போனால் ஹீரோயின் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ செகண்ட் ஹாஃப் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் ஏற்றிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் ஒரு கமர்ஷியலாக, அதாவது கொஞ்சம் வந்து இன்னும் ஸ்கேரி, அதாவது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு பயன்படுத்துகிற மாதிரி எலிமெண்ட்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தால் இன்னும் படம் வந்து அடுத்த லெவலில் போயிருக்கும். பட் தாராளமாக பார்க்கலாம். அதாவது வந்து எந்திரிச்சு அதை பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது, தாராளமாக வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம யங்ஸ்டர்ஸை நிறைய பேர் இதை வந்து என்கரேஜ் பண்ணணும். அப்படின்னா தான் இந்த மாதிரி வந்து படங்கள்லாம் வந்து நாளைக்கு வெளியே வரும். இல்லைனா நம்ம சேம் ஒரே கமர்ஷியல் எலிமெண்ட்டை மட்டும்தான் நம்ம ஆதரிப்போம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வந்து கான்செப்ட்ஸ் உள்ள படங்கள் வந்து வராமே போயிடும். இது கிட்டத்தட்ட சொல்ல போனீங்கன்னா வந்து ஒரு ஒரு மலையாள படம் ஸ்டைலில் மலையாளத்துலலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கான்செப்ட்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ ஏதாவது புது சொல்லாத ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து ஈவன் வந்து இப்போ புராண காலத்தில் சித்தர் வழிபட்டு கூட வந்து இதில் வந்து இது பண்ணியிருக்காங்க, அது மேட்ச் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் எப்படி வந்து சித்தர்கள் வந்து இது பண்ணாங்க, இளமையாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அந்த மாதிரி ஒரு இது அந்த பேஸில் வந்த கான்செப்ட் தான் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க.
ஏதாவது மெசேஜ் சொல்கிற மாதிரி என்ன இருக்கு?
மெசேஜ்னால் எல்லாருமே வந்து இளமையாக இருக்கணும் இளமையாக இருக்கணும்னு வந்து இப்போ ஆசைப்பட்றாங்க. அதுக்கு வந்து அதாவது பொதுவாக நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இளமையாக இருக்கணும், நான் நல்லா இருக்கணும்னா யார் வேணால் அழிஞ்சா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது தப்பு. என்றைக்கா இருந்தாலும் அது வந்து அது கை கொடுக்காது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வந்து இயற்கையை மாறி மீறி நம்மளால் எதுவும் பண்ண முடியாதுங்கிறத ரொம்ப அழகாக கான்செப்டில் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக தாராளமாக கண்டிப்பாக பார்க்கலாம். எல்லோரும் வந்து பாருங்கள். இந்த மாதிரி படத்துக்கு ஆதரவு தெரிவிங்க. Thank you.
ஏதாவது மெசேஜ் சொல்கிற மாதிரி வந்திருக்கா? எப்படி இருக்கு?
மெசேஜ்னா இந்த மாந்திரீகம் அந்த இதுதான். முன்ன நம்ம பார்த்த ஒரு இது இவ்வளோ நாள் இந்த படங்களை காட்டல, இப்போ வந்து பார்க்குறப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறேன்.
போர் அடிக்கிற மாதிரி இருக்கா? இல்லை
போரெல்லாம் இல்லை. அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு இது எதிர்பார்ப்பு, ஒரு த்ரில்லாக இருக்குது, நல்லா இருக்கு.
எல்லாரோட நடிப்பு எப்படி இருக்கு?
ஹீரோ ஹீரோயின் அந்த அம்மா கேரக்டர் அந்த அவங்க பண்ணியிருக்கவங்க எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா
சாங்ஸ் பிஜிஎம்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது. எஃபெக்ட் சூப்பராக இருக்குது. மியூசிக் நல்லா இருக்கு. படம் பார்க்கலாம், குழந்தைய கூட்டி பார்க்கலாம். ஒரு எதுவுமே ஒரு கதை புரிஞ்சுது. ஃபஸ்ட்டு ஹாஃப் எங்களுக்கு புரியல, அப்புறம் தான் தெரிஞ்சுது, அது எல்லாமே புரியுது. நல்லா இருக்கு. Thank you thank
நல்லாயிருக்கு.
என்னக்கா சொல்ல வராங்க படத்துல? என்ன கருத்து சொல்ல வராங்க?
என்ன சொல்ல வராங்கன்னா, பழைய இது அது பார்க்க நல்லா தான் இருக்குது. ஒரு ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் எப்படி பண்ணிருக்காங்க?
ஆ நல்லாயிருக்காங்க. அது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போகிறவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அதில் நடிக்கிறது, நானும் ஒரு ஆக்டர் தான். ஸோ அதில் நடிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம். அது மாதிரி டைரக்டர், ப்ரொடியூசர் அவங்களுக்கு தான் அது கஷ்டம் தெரியும். பார்க்கலாம், நல்லா தான் இருக்குது.
அக்கா, இப்போ வந்து பழைய காலத்துல அந்த மா- மாந்திரீகம் பத்தி எல்லாம் பேசிருக்கிறாங்க, அது கரெக்டா சொல்லியிருக்காங்களா?
நம்ப வேண்டியது தான். மாந்திரிகம்னு சும்மா ஒரு கதைக்கு காட்டுறது தான்.
இப்போ அந்த ஏன்னா அந்த சாகாவரம் பெற்று வர ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அந்த மாதிரி இருக்கா? அந்த மாதிரி நீங்க கேள்வி
அதெல்லாம் சும்மா ஒரு கதைக்கு காட்டுறது இதெல்லாம்.
ஒரு ஆள் படம் ஃபேமிலியா வந்து பார்க்கலாமாக்கா?
பார்க்கலாம், நல்லா தான் இருக்கும். டைம் பாஸ் பார்க்கலாம், நல்லா இருக்கு. Thank you.
எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க படத்துக்கு?
டிக்கெட்டா?
ரேட்டிங் ரேட்டிங் டென்னுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
அது தெரியலையே. அது.
எப்படி ப்ரோ இருக்கு?
ஆரகன் பார்த்துட்டு வரேன். நல்லா இருந்துச்சு படம்.
எப்படி
படம் வந்து மேஜிக் சம்மந்தமாக, பிளாக் மேஜிக் அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. நல்ல கான்செப்ட்டு. படத்தில் ஒர்க் பண்ணது என் சித்தப்பா தான் கேமராமேனு. அவர் இல்லை, இறந்துட்டார். அது ஃபஸ்ட்டு படம் அவருக்கு. முப்பது வருஷத்தில் அதான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண படம். சில இதனால் அவர் இறந்துட்டார். அவருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நல்லா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம். ஒரு த்ரில்லர் மூவி.
ஒன் லைன் ஸ்டோரி என்ன சொல்ல வராங்க?
அது நீங்கள் சொல்லிட்டா இன்ட்ரெஸ்ட் இருக்காது, படம் பார்க்குற இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நல்ல ஆ பார்க்கலாம்.
கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
நல்ல கான்செப்ட், நல்ல படம், பாருங்கள்.
மியூசிக்கில் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
ஒரே ஒரு மியூசிக் தான் ப்ரோ படத்தில். த்ரில்லர் மூவி ப்ரோ, பார்க்கலாம். நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம்.
த்ரில்லர் மூவி. எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க படத்துக்கு?
நான் கொடுப்பேன் ப்ரோ, டென்னுக்கு நான் எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுப்பேன். ஏன்னா என் சித்தப்பா ஒர்க் பண்ணிருக்காங்கன்ற மாதிரி நான் கொடுப்பேன். நல்லா இருந்துச்சு. டீமுக்கு thanks சொல்லிக்கிறேன்.
ப்ரோ.